ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, தங்கமே, உனக்கே தெரியாமல் வருகின்ற கோபம் சில நேரங்களில் இந்த கோபத்தை நீ கட்டுப்படுத்தித்தான் ஆக வேண்டும், அமைதியாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் நீ நினைப்பாய், இந்த கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும் என்று. ஆனால் எதிரே பேசுபவர்களின் வார்த்தையால் செயல்களினாலும் சரி, உன்னை அறியாமலே இந்த கோபத்தை அவர்களிடம் காட்டிவிடுகிறாய். ஆனால் இந்த கோபத்தை கட்டுப்படுத்தி தான் ஆக வேண்டும், அதுதான் நல்லது. தங்கமே, உன்னை வேணும் என்றே கோபப்படுத்தி பார்ப்பவர்களிடம் பொறுமையாக நடந்து கொள். அவங்க உன்னை கோபப்படுத்தி பார்த்து அதில் சந்தோஷத்தை காண்றாங்க. நீயும் அவர்களைப் போல கோபப்பட்டால் அவர்களுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? தங்கமே, கோபப்படுபவர்களுக்கு இணையாக நீயும் இருக்கக்கூடாது. உன்னை காயப்படுத்தி உன்னை சீண்டும் அந்த நபர்களுக்கு நீயும் அந்த செயலை செய்யக்கூடாது. பதிலுக்கு ஒரு அளவுக்குத்தான் பொறுமையாக இருக்க முடியும் உன்னால். எதிரே இருப்பவங்க இப்படி கூட நினைப்பாங்க, கோபப்பட்டு பேசும்போது அவர்களுக்கு நீ அடிமையாக இருப்பாய் என்று. தங்கமே, நீ அவர்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. அவங்க உன்னை கோபப்படுத்தி பார்க்கிறார்கள் என்று மனதளவில் உடைந்து போகக்கூடாது. அவங்க என்னதான் பேசுறாங்க என்று அவங்க பேசுறத அமைதியாக உன் கோபத்தை கட்டுப்படுத்தி அவர்களுக்கு என்ன பதில் சொல்ல வேண்டுமோ அந்த பதிலை பொறுமையாக அவர்களிடம் நீ சொல்ல வேண்டும். உன் எதிரே உள்ளவர்களுக்கு அமைதியாக பதில் சொன்னால் அவர்களுக்கு அவர்கள் உன்னை பார்த்து திருந்தட்டுமே. உன் பொறுமையை கண்டு, அமைதியை கண்டு தங்கமே, நீயும் அவர்களுக்கு நிகராக பேசினால் பிறகு கோபம் கண்ணை மறைக்கும்.
உனக்கே தெரியாமல் சில வார்த்தைகளை பேசிவிடுவாய். பிறகு பேசிய வார்த்தைகளை தலைகீழாக நின்றாலும் அதை சரி செய்ய முடியாது. அதனால் கோபத்தை கட்டுப்படுத்தினால்தான் எதையும் சாதிக்க முடியும். பொறுமைதான் மிக அற்புதமான ஆயுதம். அதை தவிர கோபப்படுவதால் உன் பொறுமையை இழந்து விடுவாய். எதையும் தெளிவாக செய்யவும் முடியாது, சாதிக்கவும் முடியாது. அதனால் எவ்வளவு உன் கோபத்தை நீ விட்டு பொறுமையாக இருக்கிறாயோ அது உனக்கு நல்லது. பொறுமையாக வார்த்தைகளை கவனித்து பேச வேண்டும். தேவையில்லாமல் வார்த்தைகளை விட்டு விடக்கூடாது. அடித்த வலிகளை கூட மறைந்துவிடும். மனதளவில் காயப்படுத்தும் அந்த வார்த்தைகளின் தரும் வலிகள் அதிகம். தங்கமே, எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் மனதில் ஏற்பட்ட அந்த காயம் ஆறாது. தீயினால் சுட்ட புண் ஆறிவிடும், நாவினால் பேசிய வார்த்தைகள் ஆறாது. தங்கமே, கோபத்தை கட்டுப்படுத்தினால் மிக நல்லது. கோபத்தினால் எந்த செயலும் உன்னால் செய்ய முடியாது. தெளிவாக யோசித்து உன் செயல்களை செய்ய முடியாது. உன் அம்மா வாராகி தரும் வாய்ப்புகளை கூட நீ விட்டு விடுகிறாய். உன்னால் எதிலும் கவனம் செலுத்த முடியவில்லை. இந்த கோபத்தினால் உன் உடல் ஆரோக்கியம் கூட கெடும். தங்கமே, உன் கோபத்தை கட்டுப்படுத்திக்கொள். எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஏன் தேவையில்லாமல் கவலைப்படுகிறாய்? நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்று இதையே நினைத்து கொண்டு கவலைப்படுகிறாய். தங்கமே, சரியான நேரத்தில் உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அது உன் கைகளில் வந்து சேர்ந்தே ஆகும். நீ கவலைப்படாமல் நீ மனதளவில் தைரியமாக இரு. உன் கோபத்தை கட்டுப்படுத்து. உன் கோபம்தான் உன் பலவீனமாக இருக்கிறது. உன்னை எதுவும் செய்ய விடாமல் இந்த கோபம் தடுக்கிறது.
தங்கமே, உன் கோபத்தை கட்டுப்படுத்திக்கொள். அதுதான் உனக்கு நல்லது, உன் வாழ்க்கைக்கும் நல்லது. என்றும் நல்லதை நினை, நல்லதை நினைத்து பார். எல்லாம் நல்லதாகவே உன் வாழ்வில் நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.